வணக்கம், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ அண்ணன் சீமான் அவர்களுக்கு. இந்த வீடியோ பாப்பாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது, என்னோடய கடமை, அதனால் சொல்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து அவருடைய வீடியோக்களை பார்த்துருக்கேன். அவரோட ரெண்டாயிரத்தி எட்டு அதுக்கு முன்னாடி பேசின வீடியோலாம் கூட பார்த்துருக்கேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தாறு எலெக்ஷனில், சட்டமன்ற எலெக்ஷனில் அதிமுக கூட கூட்டணி வச்சுருங்க. ஏன்னா நீங்கள் தனிச்சு நில்லுங்கன்னு சொல்கிறவங்க சொல்கிறவங்க உங்களுக்கு வாக்கு வாங்கி தர போகிறதில்ல. ஏன்னா தனியாக நிற்கிறது வந்து அவ்வளோ நல்லதில்லை. இப்போ ஒரு பெரிய கட்சியோடு சேர்ந்து ஒரு மூணில் ஒரு பங்கு இல்லை சரி பாதி கூட நீங்கள் சீட்டு கேட்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரசியலில் பெரிய மரியாதை இருக்குது. அதனால் நீங்கள் பாதிக்கு பாதி சீட்டு கூட அதிமுக கிட்ட பேசலாம். ஏன்னா உங்களுக்கு நல்ல பேச்சு திறமை இருக்குது. ஆனால் நீங்கள் தனிச்சு நின்னீங்கன்னா என்னோடய you YouTube channel மாதிரி தான் அவங்க நிலமை இருக்கும். என்னோடய சேனலுக்கு வந்து ஒரு வீடியோவுக்கு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர் தான் கூடுவாங்க. நான் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபருக்கே ரொம்ப கஷ்டப்படுறேன். ஓட்டு வந்து அதை விட மோசமான விஷயம், சரிங்களா? நீங்கள் வந்து கூட்டணிலாம் மட்டமாக நினைக்காதுங்க. அதாவது நான் வந்து தூய அரசியலை முன்னெடுக்கிறேன், ஒரு பத்து பேரில் ஒருத்தர் மட்டும் தூய மனிதனாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் மற்ற ஒம்பது பேருக்கும் கோவம் வரும். நான் தூய அரசியலை முன்னெடுக்கிறேன் அப்படின்றது வந்து சொல்ல சொல்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஆனால் வாக்கு கிடைக்கணும்ல. அதனால் நீங்கள் அதிமுக கூட கூட்டணி வச்சு ஏதாவது பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு திமுக கூட போய் சேர முடியாது, சரியா? ஏன்னா பார்க்குறவங்க வந்து தனிச்சு நில்லுங்கன்னு சொல்கிறவங்க யாரும் உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கி தர போகிறதில்ல. நீங்கள் வந்து மணிக்கணக்கில் தொண்டை தண்ணி போக மேடையில் க சத்தமாக பேசுகிறதுனால எவ்வளோ நாளைக்கு எப்படி பேச முடியும் சொல்லுங்கள்? ஒரு இருபது வயசில் பேசுகிற மாதிரி இப்போ என்னால் பேச முடியாது. இப்போ பேசுகிற மாதிரி இன்னும் ஒரு பத்து வருஷம் கழிச்சு பேச முடியாது. ஏன்னா அந்த வருஷம் போக போக நம்மளோட எனர்ஜி குறையும்ல, நம்மளால் பேச முடியாது. ஏன்னா வந்து இந்த கட்சியில் இருக்க நிறைய இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாவது அப்போ அதே ந நிலமையில அப்படியே தொடர்ந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் சலிச்சு போயிடுச்சுன்னா அவங்க போங்க அரசியல் வேணாம் ஒன்று வேணான்ட்டு போயிடுவாங்க. அதனால் எப்படியாவது வந்து எம்எல்ஏ ஆகணும், அப்போது எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும் உங்களோட பங்கு சட்டமன்றத்தில், சரியா? ஏன்னா நான் அதாவது நம்மளோட வயசில் சின்னவங்க பேசுகிறதுல வந்து விஷயம் இருக்காதுன்னு நினைக்கக்கூடாது. சரி, என் என்னோடய வீட்டில் ஒரு சின்ன பொண்ணு, மூணு வயசு, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒரு கடையில் போய் பொட்டு வாங்கினோம்.
அந்த சி மூணு வயசு பொண்ணு சொல்லுது, அம்மா இது பெரிய பொட்டுமா அப்படின்னுது. நான் சொன்னேன், உனக்கு ஒன்றும் தெரியாது சும்மா இருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு கடையை தாண்டுறேன், எனக்கும் அதே தோணுது, அடடா இது பெரிய பொட்டா இருக்கே. ஏன்னா எனக்கு சரியாக தெரில, இப்படி தூரத்தில் நிறைய பொட்டு இருக்கிறப்போ அந்த பொ பெரிய பொட்டை விட இது கொஞ்சம் நேரம் தெரிஞ்சுது. ஆனால் அது வெளியில் கடையை விட்டு வர்றேன், எனக்கும் தோணுது அடாடா பெரிய பொட்டு. சரி திரும்ப போய் கொடுக்கலான்னு சொன்னால் எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அது வந்து ஒரு இந்தியன் கடை, அது கோச்சி வாங்கலாம்னு சொல்லிட்டு அந்த பொட்டை வாங்கிட்டு வரேன். அப்போ நான் யோசிக்கிறேன், அது ஒரு மூணு வயசு பிள்ளை, அது சொல்லுது இது பெரிய பொட்டுன்னு. நான் கேட்கவே இல்லை. சரி அந்த பொண்ணு சொல்கிறது சரின்னு அப்போவே நான் மாத் வேறு சூஸ் பண்ணியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, நல்லா இருந்திருக்கும். சரிங்களா? அதனால் ஒருத்தர் அறிவுரை சொல்கிறாங்கன்னா அவங்க வயசை பார்க்கக்கூடாது, அவங்க என்ன சொல்கிறாங்கங்கிறத கவனிக்கணும். அப்புறம் பின்னாடி வருத்தப்படக்கூடாது என்ன மாதிரி. சரியா? நன்றி, வணக்கம். நீங்கள் வந்து அதிமுக கூட கூட்டணி போயிடுங்க. ஏன்னா வந்து பெரும்பான்மையான மக்களுக்கு வந்து ரெட்டலை தெரியும். இல்லை நீங்கள் கூட்டணி வைக்கலாம், அந்த சின்னத்தை கூட கணக்கில் எடுத்துக்காமல் கூட்டணி பாதி பாதி சீட்டு அப்படி கூட கேட்டு நீங்கள் வந்து ஜெயிக்கலாம். ஒரு என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த குறைந்தபட்ச உடன்படிக்கை அப்படி இப்படின்னு சொல்லுவாங்களே, இந்த ஐக்கிய கூட்டணி அந்த மாதிரியெல்லாம். அது போல் ஒரு ஒப்பந்தத்துக்கு வந்து பண்ணணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, தனியாக நின்று இந்த யூடியூபர்ஸு இல்லாட்டி இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கே இங்கே இருக்கிறவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் அப்படியே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, யார் பாதிக்கப்படுவா? உங்களுக்கு பெரிய பாதிப்பு கிடையாது. உங்களை கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுற தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுக்கு வந்து பிரயோஜனம் கிடையாது. சரியா? யோசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.